நம்முடைய வேல்முருகன் அவர்கள் இங்கே அவருக்கே உரிய ஆவேசத்தோடு பேசினார். விமர்சனங்கள் அரசின் மீதோ தலைவர்கள் மீதோ வைப்பது ஒன்றும் புதிதல்ல. அதற்கு பாவலர் ஏறுவை விட மிகச்சரியான ஒரு மா மனிதரை நான் பார்த்ததில்லை. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இந்த தமிழ் சமுதாயத்தை உவிக்க வந்த ஒரே தலைவர் தந்தை பெரியார்தான் என்று தன் வாழ்நாள் வரை வாழ்ந்தவர் பாவலர் ஏறு. ஆனால் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவுடன் துணிச்சலோடு எழுதினார். பெரியார் இருக்கும்போதே எழுதினார், சமூக விடுதலைக்கு, சாதி ஒழிப்புக்கு, தமிழ் சமுதாயத்திற்கு தலைவர் அவர்தான் பெரியார், ஆனால் மொழி ஆராய்ச்சியில் அவர் சிறியார் என்று எழுதினார். எழுதிய பாவேந்தரை பார்த்து பெரியார் கோபித்துக் கொள்ளவில்லை. பெரியாரை இப்படி சொல்லிவிட்டோமே என்று பாவேந்தர் வருத்தப்படவில்லை. சொன்னவர் வருத்தப்படாமலும் தாக்கப்பட்டவர் கோபித்துக் கொள்ளாமலும் விமர்சனத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு வேல்முருகனுக்கு திறமை இருக்குமானால் அதை செய்யுங்கள் என்று தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தனித்தமிழ்நாடு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் பெருஞ்சித்திரனார். அதே காலகட்டத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்தவர் கலைஞர். கலைஞருடைய மாநில சுயாட்சி தமிழனுடைய விடுதலைக்கு ஒவ்வாது, அது தற்காலிக தீர்வு என்று தீர்க்கமாக நம்பியவர் பாவலர் ஏறு. பாவலரிடத்திலே போய் கேட்டார்கள், கலைஞர் மாநில சுயாட்சி தீர்மானம் இயற்றியிருக்கிறார் என்று. பாவலர் சொல்லுகிறார், குறிப்பிட்டு சொல்லுகிறார், இன்றைய தமிழனின் தலைமைக்கு, குறித்துக் கொள்ளுங்கள், இன்றைய தமிழனின் தலைமைக்கு லட்சிய தெளிவில்லை, ஆனால் இவரை விட்டால் தமிழனுக்கு வேறு தலைவர் இல்லை. இந்த விமர்சனத்திற்கு கலைஞரும் கோபித்துக் கொள்ளவில்லை, தமிழ்நாடும் கோபித்துக் கொள்ளவில்லை. அதிலே நியாயம் இருப்பதாக கலைஞரும் உணர்ந்தார். எனவே விமர்சனங்கள் என்பது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி. நான் மத்தியிலே அமைச்சராக இருக்கிறேன். ஆசிரியர் வீரமணிக்கும் தலைவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. தாய் கழகத்துக்கும் சேய் கழகத்துக்கும் உறவு இல்லை, ஒட்டு இல்லை. முரசொலியிலே கடுமையான விவாதங்கள் வரும், விமர்சனங்கள் வரும். ஆசிரியர் எழுதுவார் கலைஞரை தாக்கி. கலைஞரின் இதயம் காயப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னை போன்றவர்கள் விடுதலையை மறைத்து வைப்போம். ஏனென்றால் விடுதலை மாலையிலேயே வந்துவிடும். ஆனால் கலைஞருக்கு இருக்கிற ஒரு நல்ல பழக்கம், முதலில் அவர் படிப்பது விடுதலையைத்தான்.
சில நாட்களிலே கடுமையாக வந்தால் ஒரு நாள் அந்த விடுதலையை மறைத்து விட்டோம். நானும் அவருடைய உதவியாளர் சண்முகநாதனும் விடுதலை எங்கே என்று கேட்டார். தயங்கிக் கொண்டே வரவில்லை என்று சொன்னோம். விடுதலை வராமல் இருக்காது, எடுத்து வா என்றார். எடுத்து வந்து பார்த்தால் கலைஞரை மிக கடுமையாக தாக்கியிருக்கிறது. என்னை பார்த்தார். நான் திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவன் என்று தெரியும். கலைஞர் சொன்னால் ஒரு குருநாதரை மாட்டிவிடக்கூடாது என்பதற்கு தானே மறைத்தாய் என்றார். சொல்லிவிட்டு சொன்ன அடுத்த வார்த்தை, விடுதலை இப்படி வந்தால்தான் அவர் வீரமணி, இல்லை என்றால் ஈரமணி. கட்டுரையே எழுதியிருக்கு. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போதே கட்டுரை இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் பேசியிருக்கு. எனவே விமர்சனங்கள் நியாயமாகவும் கூர்மையாகவும் வருகிற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனச்செம்மை படைத்தவர் தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர். ஏதாவது இடைவெளி இருக்குமானால் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை முதலமைச்சரிடத்தில் எடுத்து செல்வேன் என்பதை இந்த நேரத்திலே இந்த மேடையிலே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையிலே நாம் எல்லோரும் இருக்கிறோம். முந்திரி காடுகளிலே தமிழர் விடுதலை படைக்காக தெரிந்த வேல்முருகனும் இருக்கிறார். ஜனநாயகத்தில் நம்பிக்கையுரிய திரா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற குரலை நாடாளுமன்றத்திலே முழங்கிவிட்டு வந்திருக்கிற ராஜா இங்கே இருக்கிறேன். எதிர்தரப்பில் இருந்து கேட்டார்கள், அரசியல் சட்டத்தை நீங்கள் எரிக்கவில்லையா என்று கேட்டார்கள். சாதியை ஒழிக்க வேண்டும் என்றுக்காக பெரியார் விரும்பினார், எரித்தார். எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது. ஆனால் அரசியல் சட்டம் சொல்லுகின்ற we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இது ஒரு இந்திய குடியரசு என்பது ஜனநாயக குடியரசாக, மதச்சார்பற்ற குடியரசாக, சமதர்ம குடியரசாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை பண்புகளை மாற்றுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்கின்ற அந்த அடிப்படையில் அரசியல் சட்டத்தை காப்பாற்ற விரும்புகிறோம். சாதியை காப்பாற்றுகின்ற அரசியல் சட்டத்தை பற்றி விமர்சனங்கள் எங்களுக்கு உண்டு என்று எங்கள் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்துவிட்டு தான் நீங்கள் வந்திருக்கிறோம். சொல்லுவதற்கு காரணம், தமிழ் மரபாக இருந்தாலும் எங்காக இருந்தாலும் உலகளாவிய சிந்தனை என்பது ஸ்கூல் ஆஃப் தாட் என்று ஆங்கிலத்தை சொல்வார். சிந்தனை மரபு. ஆர் எஸ் எஸ் ஒரு சிந்தனை மரபு, நமக்கு உடன்பாடு அல்ல. பெரியாரியர் ஒரு சிந்தனை மரபு, மார்க்சியம் ஒரு சிந்தனை மரபு. தோழர் தியாகி இங்கே வந்திருக்கிறார், நீண்ட படிப்பறிவு உள்ளவர் அவர். எனவே சிந்தனை மரபு என்று வருகிற போது பெருஞ்சித்திரனாருடைய சிந்தனை மரபு, பாவாணருடைய சிந்தனை மரபு என்பது தனித்தமிழ்நாடு, தூய தமிழ், சாதியற்ற சமூகம். இன்னும் கூட பெரியார் அதில் மொழி உணர்ச்சிக்கு போனவர் அல்ல. எனக்கு பாஷாபிமானமும் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, எனக்கு இருப்பதெல்லாம் மனித பற்று மட்டும்தான். அது என்ன காரணம்? உன் தமிழ் எல்லாம் போய் தேவாரத்திலையும் திருவாசகத்திலையும் உட்காந்துருக்கிறிய.
சிவனுடைய தலையில நிலா இருக்குன்னு சொன்னா ஆம்ஸ்ட்ராங் கால் வஞ்ச பிற்பாடு நம்பினா அதுக்கு பேர் தமிழா, அந்த மொழி காட்டுமிராண்டி மொழி இல்லைன்னு திரும்ப கேட்டவர் அவர். அவர் பக்கமும் நியாயம் இருந்தது. இன்றைக்கு நாம் தனித்தமிழ்நாடு கேட்கின்றவர்கள் யாரும் இந்த மேடையில இல்லை. ஆனால் இந்த பதினாறு நூல்களும் வெளியே வருகின்ற நேரத்தில் நாம் எதை சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், தனித்தமிழ்நாட்டுக்காக அவர் எடுத்து வைத்த வாதங்களை எவ்வளவு தூரம் நான் வெற்றி பெற்றிருக்கிறோம், இன்னும் எவ்வளவு தூரம் வெற்றி பெறவில்லை. தனிநாடு கோரிக்கை கைவிட்ட போது எண்ணி துணிக கருமம் என்று ஒரு பெரிய புத்தகத்தை அண்ணா எழுதினார். அந்த புத்தகத்தை முதன் முதலாக கலைஞர் இடத்திலே கொடுத்து முரசிலே பதிவு செய்தார். ஒடிந்து போயிருந்தது, பிறகுதான் கொண்டு வந்தோம். காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. ஆனால் அந்த காரணங்களை படிப்படியாக பைய பைய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு நாம் வெற்றி பெற முடியுமா என்று விரும்பியவர் அண்ணா. அது ஓரளவுக்கு நிறைவேற்றி காட்டியது கலைஞர். இன்னும் மாநில சுயாட்சி முழுமையாக கிடைத்து விடவில்லை. இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், மத்தியிலே இருக்கின்ற ஒன்றியத்தில் இருக்கின்ற அரசாங்கம் தமிழுக்கு விரோதமான அரசாங்கம், தமிழர்களுக்கு விரோதமான அரசாங்கம். நான் பெருமையோடு சொல்லுகிறேன், எந்த துணிச்சலோடு எந்த உணர்வோடு இந்த மேடையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் தனித்தமிழ்நாடு, இறையாண்மை உள்ள தனித்தமிழ்நாடு, பூகோள ரீதியான தமிழ் தமிழ்நாடு நாங்கள் கேட்காமல் இருக்கலாம், பிரிவினை கேட்காமல் இருக்கலாம். இன்னமும் சொல்லுகிறேன், நாடாளுமன்றத்தில் இருக்கிற நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சொல்லுகிறேன், நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை, ஆனால் நாங்கள் பிரிந்துதான் இருக்கிறோம். என்ன காரணம்? நுழைவுத் தேர்வு நீட் நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டது. The sovereign power of the parliament endorsed NEET. ஒட்டுமொத்த இறையாண்மை எங்கே தெரிகிறது? நாடாளுமன்றத்தில். அந்த இறையாண்மை உள்ள நாடாளுமன்றம் நீட்டை தேர்ந்து சரி என்கிறது. ஆனால் எங்கள் சட்டமன்றம் உன்னுடைய நீட் தவறு என்கிறது. நாங்கள் பிரிந்திருக்கிறோம். விஸ்வகர்மா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலேயே நாங்கள் குலக்கல்வியை எதிர்த்து விட்டோம். ஆனால் நீங்கள் விஸ்வகர்மா திட்டம் என்று சொல்லி நான் நாடாளுமன்றத்திலேயே பதிவு செய்தேன். அறுபத்தைந்து வயது எழுபது வயதுக்கு மேல் ஒருவரால் பிழைக்க முடியவில்லை என்றால், அவருக்கு செருப்பு தைக்கிற தொழில் தான் செய்ய தெரியும் என்றால், அவருக்கு நகை தைக்கிற தொழில் தான் தெரியும் என்றால், அவருக்கு சிகை அலங்காரம் செய்வதுதான் தெரியும் என்றால், எழுபது வயதுக்கு மேல் அவருக்கு இனிமேல் முடியாது என்று சொன்னால் உதவி செய், நியாயம் இருக்கிறது. ஆனால் பதினைந்து வயது முடிந்தவுடன், பத்தாவது முடிந்தவுடன் நான் ஐந்து லட்சம் ரூபாய் தருகிறேன், நீ உன்னுடைய குலத்தொழிலை பார் என்று பீற்றிக் கொண்டு அதற்கு முப்பதாயிரம் லட்சம் முப்பதாயிரம் கோடி பணம் கொடுக்கிறேன், மூவாயிரம் கோடி பணம் கொடுக்கிறேன் என்றார். அந்த திட்டத்தை இந்தியா முழுக்க எல்லா முதலமைச்சரும் பாராட்டுகிறார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முடியாது, நாங்கள் பிரிந்திருக்கிறோம், பிரிவினை கேட்கவில்லை, பிரிந்திருக்கிறோம்.
E W S, economically weaker section, பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு. அரசியல் சட்டம் என்ன சொன்னது? அரசியல் சட்டத்துடைய பிரிவு பதினாறு, பதினாலு, பதினஞ்சு எல்லாமே சோசியலி அண்ட் எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், சமூகத்தில் பின்தங்கி இருக்க வேண்டும், படிப்பில் பின்தங்கி இருக்க வேண்டும், எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அல்ல. ஆனால் அதற்கு ஒரு வியாக்கியாகணத்தை கொடுத்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். நான் நாடாளுமன்றத்திலே கேட்டேன், ஐஐடியில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இறந்து போகிறார்கள், சூசைட். ஓபிசி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. பன்னிரெண்டுக்கு மேற்பட்டவர்கள் ஐஐடியில் தாழ்த்தப்பட்ட தலித் இளைஞர்கள் இறந்து போய்விட்டார்கள். பார்லிமெண்ட் கமிட்டியில் நான் இருக்கேன். அந்த கூட்டுக்குழுவில விசாரணைக்கு ஐஐடியினுடைய டைரக்டர் வந்திருந்தார், அதிகாரிகள் வந்திருந்தார்கள் சாட்சிக்காக. அவர்களிடத்தில் நாங்கள் கேட்டோம், ஆண்டொன்றுக்கு தலித் மாணவர்கள், ஒன்றிரண்டு பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், என்ன காரணம்? அவர்கள் சொன்ன பதில், sorry sir, they are not able to cope up with syllabus curriculum. மன்னிக்கவும் ஐயா, அவர்களால் எங்களுடைய பாடத்திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு படிப்பதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற மதிப்பெண் என்ன? நூத்தி தொண்ணூத்தி ஆறு, இருநூறு. நான் அடுத்த கேள்வி கேட்டேன், இப்பொழுது இடபிள்யூஎஸ் வந்திருக்கிறது, இருநூறுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு பெற்றிருந்தால் அவரால் சிலபஸை படிக்க முடியல, பாடத்திட்டத்தை உள்வாங்கிக்க முடியல, தகுதி இல்லை, ஏனென்றால் அவர் தாழ்த்தப்பட்டவன். ஆனால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லுகின்ற பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற ஒருவர் நூத்தி தொண்ணூத்தி ஆறு அல்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாங்கி படிக்கிறார். அவர் ஏன் தற்கொலை செய்து கொள்ளவில்லை? காரணம் கேட்டால் விழிக்கிறார்கள். அப்ப மதிப்பெண் அல்ல, அவருடைய கோளாறு மனதுக்குள் இருக்கிறது, மூளைக்குள் இருக்கிறது. அதைத்தான் அம்பேத்கர் சொன்னார், ஜாதி வேறெங்கும் இல்லை. இந்த அரங்கத்தில் யாராவது ஒருவர் எழுப்பி என்ன ஜாதின்னு சொல்ல முடியுமா? என் முகத்தை பார்த்து நான் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ல முடியுமா? வேல்முருகனை பார்த்து வன்னியர்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. தெரியாத இடத்துல தான் அவ்வளோ பாடுபடுவான். ஒருத்தர் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டா, ட்ரெயினில் போனால் எந்த ஊருங்க? பெரம்பலூர். உடனே அவர் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கணும்னா ராஜாவுக்கு சொந்தமா? இல்லை, அப்போ அவர் இல்லை. இந்த பக்கத்தில் வேல்முருகனுக்கு சொந்தமா? இல்லை, அப்போ வன்னியர் இல்லை. இப்படியே ஒன்று ஒன்றா கேட்டுட்டு வந்து இப்போ யாரு தான் தெரிஞ்சுக்குள்ள மண்டையை பிச்சுக்குவான். கண்ணுக்கு தெரியாத ஒன்று, உணர்வுக்கு தெரியாத ஒன்று. It is a notion in your mind Ambedkar. அது உன் மனதுக்குள் இருக்கிறது. It is not a barbed wire, it is not a brick of wall. அது செங்கல் சவரோ ஒரு கல் வேலியோ ஒரு முள் வேலியோ அல்ல, உனக்குள் திணிக்கப்பட்டிருக்கிறது ஆரியத்தால். அந்த ஆரியத்தை வெளியே எடுக்காத வரை தமிழனுக்கு வாழ்வில்லை என்று சொன்னவர், மொழியை காப்பாற்ற என்று சொன்னவர் பாவேந்தர் பாவ் நம்முடைய பெருஞ்சித்திரனார் அவர்கள். அப்ப பெரியார் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். ஆனால் அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ல சிந்தனை மரபில் மொழியை காப்பாற்ற வேண்டும் என்கிற முழக்கம் இல்லை. அந்த முழக்கத்தை சேர்த்து கொண்டு வந்த இயக்கம் தான் பாவ பாவாணரும் நம்முடைய பாவலர் ஏறும். நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், தனித்தமிழ் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்க. மறைமலை அடிகளோ நாவலர் சோமசுந்தர பாரதியாரோ அல்லது ஆறுமுக நாவலரோ தனித்தமிழ் இயக்கம் கட்டியவர்கள். ஆனால் அவர்களுக்கு சாதி நம்பிக்கை இருந்தது, இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள், தீண்டாமை இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள உள்ள போலாமான்னு கேட்ட பெரியார், ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பெரியார் கேட்டப்ப மறைமலை அடிகள் சொன்னார், ரொம்ப சுத்தமா ரெண்டு தடவை சவுக்காரம் போட்டு கழுவிட்டு வந்தா குடலாம், உடறதுக்கு யோசிக்கலான்னார். ரெண்டு தடவை சவுக்காரம் போட்டு சுத்தமா வந்தா கோயிலுக்குள்ள விடுறதுக்கு யோசிக்கலான்னார் மறைமலை அடிகள். இவர் சொன்னாரு, ஐயா சொன்னாரு, நான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தான் குளிக்கிறேன், என்ன ஏன் விடுறேன்னு கேட்டார். உனக்கு பிரச்சனை உடம்பு மேல இருக்கிற அழுக்கு இல்ல, உன் அழுக்கு மனசுக்குள்ள இருக்குன்னு மறைமலை அடிகளுக்கே சொன்ன இயக்கம் இந்த இயக்கம். அப்போ பெரியார் ஒரு சிந்தனை மரபு, மொழியை தொடல அவ்வளவுதான். ஆனா தமிழுக்கு போராடினவர் அவர் தான். ஆனால் மொழியால் இந்த இனத்தை அடி அடையாளப்படுத்துவதை விட சாதியற்ற ஒரு சமூகம் வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு அரசியல் சட்டத்தை எழுச்சி உள்ள போகும்போது என்ன சொல்றார், எடுத்து படிச்சு பாருங்க. என் அரும் தமிழ் மக்களே, என் உயிரினும் மேலான இரண்டு கொள்கைகள், ஒன்று சாதி ஒழிப்பு, இன்னொன்று தனித்தமிழ்நாடு. இந்த இரண்டுக்காகவும் என் உடல் பொருள் அனைத்தையும், உயிர் உடல் பொருள் அனைத்தையும் அர்ப்பணிக்க சித்தமாகித்தான் சிறை செல்கிறேன், போய்விட்டு வருகிறேன், வணக்கம் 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 என்று மூன்று முறை வணக்கம் சொன்ன மகத்தான மனிதர் பெரியார். இன்னைக்கு அவரை கொச்சப்படுத்துறாங்க.